மகா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிருந்தோம். இது பழைய கோயில், பெருங்களத்தூர்ல நெடுங்குன்றத்துல இருக்கு. ஆக்சுவலி இத்தனை வருஷம் வந்த மகா சிவராத்திரியை காட்டிலும் இந்த மகா சிவராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் சிறப்பு வாய்ந்தது. 144 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மகா சிவராத்திரி வரும். கும்பமேளா கூட நடந்தது இல்லை, அதுவுமே இதனால தான். எல்லா கோள்களுமே ஒரே நேர்கோட்டில் அமைகிறதுனால மகாவிஷ்ணுவுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால தான் இது 144 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு எந்த சுவாமி கும்பிட்டாலும் அந்த சுவாமி அங்க மூலவரா இருக்க மாதிரியான கோயிலுக்கு நான் போவேன். முருகர் கும்பிட்டோம்னா முருகர் வந்து அந்த கோவில்ல மூலவரா இருக்கணும். சிவபெருமான்னா அதே போல சிவன் அங்க மூலவரா இருக்க மாதிரி வந்து சுவாமிக்கு தேடி போவேன். ஏன் அப்படின்னா எனக்கு பர்சனலி அப்பதான் அந்த வைப்ரேஷன் என்னால அதிகமா உணர முடியுது. இந்த தடவை சிவராத்திரிக்கு கண் விழிக்கல, 3 கால பூஜை மட்டும் தான் பார்த்தோம். 4ஆம் கால் பூஜை பார்க்கறது ரொம்ப நல்லது. ஆனா இந்த தடவை என்னால பார்க்க முடியல. அடுத்த தடவை பார்ப்போம். பாய்.